காதல்ல களவு கற்பு ரெண்டு இருந்துச்சு. களவுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் ஆவதற்கு முன்பாக நடக்கிற ஒழுக்கம். அதையும் ஒழுக்கம்னு தான் தமிழன் சொன்னேன். களவு. இந்த களவுல நேசிப்பவர்கள் தலைவன் தலைவி ரெண்டு பேருக்கும் உடன்படவில்லை, பெற்றோர்கள் சம்மதிக்கவில்லை அப்படின்னு சொன்னா உடன் போதல்னு ஒண்ணு உண்டு. அதற்கு பேர் உடன் போக்குன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அதை கொச்சப்படுத்துற விதமா ஓடி போச்சுங்க, ஓடி போயிட்டாங்க, ஓடுகாலி அப்படின்னு இன்னைக்கு சொல்ற சொல்லாட்சி இன்னைக்கு மாறிடுச்சு. ஆனா அன்றைக்கு அதற்கு சொல்லாட்சி உடன்போக்குன்னு பேர். ஒரு தாய் தன்னுடைய மகளை தேடி போகிறாள். தன்னுடைய மகள் ஒருவனுடன் சென்று விட்டால் அவளை அழைத்து வருவோம் என்று போகிற பொழுது வழியில ஒரு பெரியவர் பார்க்கிறார். அவர் சொல்றார் அந்த தாயிட்ட, யாழில் பிறக்கும் இசை யாருக்கு சொந்தம்? யாழில் பிறக்கும் இசை கேட்பவர்களுக்கு சொந்தம். மலையில் பிறக்கிற சந்தனம் யாருக்கு சொந்தம்? அது பூசுவோர்களுக்கு சொந்தம். கடலில் விளைந்த முத்து யாருக்கு சொந்தம்? அது அணிபவர்களுக்கு சொந்தம். அதுபோல உனக்கு மகளாக இருந்தாலும் கூட அவனை நேசித்த காரணத்தினால் இனி உன் மகள் அவனுக்குத்தான் சொந்தம். முடிந்த அளவிற்கு வாழ்த்த தலைப்படுங்கள் என்று அறிவுரை சொல்லுவதாக கண்டோர் கூற்றாக ஒரு பாடல் சங்க இலக்கியத்திலே இருக்கிறது. ஒரு பெரியவர் பார்த்துட்டு சொல்றார், இனி என்ன ஆக போகுது? ஜாதி மதத்தை இனத்தை களைவதற்கான ஒரு முற்போக்கு சிந்தனையை விதைத்த பாடலாக அன்றைக்கு இருந்த சங்ககால பாடல்கள் இருக்கின்றன. யாழ்ல இருக்கிற இசை கேட்பவர்களுக்கு சொந்தம், கடலில் விளைகிற முத்து அது எடுப்பவர்களுக்கு சொந்தம், அதுபோல அணிபவர்களுக்குத்தான் சந்தனம் சொந்தம். அதுபோல விரும்புகிற ஆடவனை நேசிப்பதும் அவனோடு வாழ்வதும் தான் அவளுக்கு சொந்தமே ஒழிய, இனி நீங்கள் வாழ்த்துவதுதான் உங்கள் கடமையாக இருக்க வேண்டுமே ஒழிய பிரிப்பது அது நியாயமில்லை என்று சொல்லுகிற அறிவுரை பாடல்களை நாம் பார்க்கிறோம்.